அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில். இந்த கோவிலுடைய இந்த கும்பாபிஷேக திருவிழா அப்படிங்கிறதுக்கான தேதி, நேரம் இதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்த இந்த கும்பாபிஷேக நிகழ்வு பற்றிய இந்த தகவல் அப்படிங்கிறது எல்லோருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை தரிசனம் செய்துட்டு போகிறாங்க. முருகப்பெருமான் கோவில்கள் அனைத்திலும் வைகாசி விசாக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படக்கூடிய தேதி மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறதையும் அதோடு சேர்த்து பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா. நீங்களும் என்ன போலவே கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது திருச்செந்தூர் கோவில் பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஜோதிடத்தில் நான் முழுமையாக அதை தெரிந்து கொள்ளணும், அந்த பிரச்சனைகளெல்லாம் அதை கொண்டு தீர்க்க முடியும் அப்படின்னு நம்பினீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருச்செந்தூர் கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து அவரது அவதார நோக்கம் நிறைவேற்றிய திருத்தலம் தான் திருச்செந்தூர் திருத்தலம். முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சி அளித்து அருளிய தலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. முருகப்பெருமான் சிவபூஜை செய்யும் கோலத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய தலம் தான் இந்த திருச்செந்தூர். முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேளால நாழிக்கிணற்றை உருவாக்கிய தலம். அபிஷேகத்துக்கு பிறகு முருகனின் திருமேனியில வியர்க்கும் அதிசயம் நடக்கும் தலம் இந்த தலம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இன்னும் ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இதில் நாம் சொன்னது ரொம்ப கொஞ்சம்தான். அதே போல் இவ்வளவு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் தலத்தில் கந்த சஷ்டி பெருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த சூரசம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். உலகத்தில் இருக்கிற முருக பக்தர்கள் அனைவருக்குமே இந்த விஷயம் தெரியும். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வந்திருக்கு. இந்த திருச்செந்தூர் கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 300 கோடி மதிப்பீட்டில் பெரும் திட்ட வளாக பணிகள் நடந்து வந்தது.
இந்த பணிகள் முடிவடைந்து விட்டதால கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்திருக்கு. கும்பாபிஷேகத்திற்கான தேதி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட நிலையில நேரம் மட்டும் தேர்வு செய்வதில் இழுபறியாக இருந்து வந்திருக்கு. இந்த நிலையில நேரமும் இப்போ அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இந்த புதிய அறிவிப்பின்படி திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த ஜூலை 7ஆம் தேதி kumbabishegam நடக்க இருக்குங்க. அன்றைய தினம் காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள்ள kumbabishegam நடக்கும் என கோவில் நிர்வாகம் அறிவித்திருக்கு. கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் அறிவிக்கப்பட்டு விட்டதால கோவிலில் யாகசாலை அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற துவங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதைக்கான ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளுடன் சேர்ந்து பக்தர்களுக்காக தங்கக்கூடிய வசதியும் அடிப்படை வசதிகளும் பாதுகாப்பு வசதிகளும் நிறைய செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் முடி காணிக்கை மண்டபம் மற்றும் நாழி கிணறு செல்லக்கூடிய பாதை உள்ளிட்ட மண்டபம், அறுபடை வீடுகளை ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல பக்தர்கள் தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகள், பக்தர்கள் தரிசனத்திற்கு செல்லும் பாதையில் இருக்கும் பக்தர்களுக்கு தேவைப்படக்கூடிய குடிநீர், கழிப்பிட வசதி பணிகள் இவையெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இவையெல்லாம் பக்தர்களுக்கான வசதிக்காக செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா அப்படின்னு பார்த்தோம். அன்று காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள்ள கும்பாபிஷேகம் முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதால இது ரொம்பவே ஒரு 12 ஆண்டுகள் காத்திருந்த ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறதால ஏராளமான பக்தர்கள் வருகை தருவாங்க அப்படின்னு சொல்கிறதால ஏகப்பட்ட பணிகள் இப்போது நடைபெற்று வந்தது இவ்வளவு நாளாக. இதே போல் இந்த கடந்த பிப்ரவரி மாதம் ராஜகோபுர பணிக்காக பாலாலயம் நடந்தது. அதே போல் அதை அடுத்து 137 அடி உயரமும் 9 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் புதுப்பிக்கக்கூடிய பணிகளும் தீவிரமாக நடந்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி தீவிரமாக நடந்து வந்த இந்த பணிகள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு இதில் ராஜகோபுரத்தின் கீழ்த்தள பகுதிகள் தூண்கள் புதுப்பிக்கக்கூடிய பணிகளும், ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய 9 கோபுர கலசங்களை புதுப்பிப்பதற்காகவும், கோபுர கலசங்களில் இருக்கக்கூடிய வரகு தானியங்களை மாற்றுவதாகவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டது. பிறகு கோபுரத்தில் இருந்த 9 கலசங்களும் கலற்றி கீழே கொண்டு வரப்பட்டது. ராஜகோபுரத்தின் கும்ப கலசங்கள் பழமை மாறாமல் புதுப்பிக்கக்கூடிய பணிகள் நடந்து வந்த நிலையில தற்போது அந்த பணிகள் நிறைவு பெற்றிருக்கு. இதற்கு முன்பு இந்த கோவிலில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி மகா kumbabishegam நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வருது. இந்த நிலையில இப்போ அந்த திருவிழா கோலம் கண்டிருக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டமே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் முழு வீச்சில் இந்த வேலைகள் எல்லாம் நடந்து வந்துட்டுருக்கு. 16 ஆண்டுகளுக்கு பிறகு திருச்செந்தூர் கோவிலில் இந்த kumbabishegam நடக்க இருக்கிறதால பக்தர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இது இருக்குது. குறிப்பிட்டு கோபுரத்தில் உச்சியில் அனைத்து கலசங்களும் பொருத்தப்பட்டிருக்கு. சில நாட்களிலேயே கோபுரத்திற்கு வெள்ளை அடிக்கக்கூடிய பணிகளும் தீவிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் குறிப்பிட்டு 16 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நம்ம தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்து வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பிட்டு இந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் உபகோவில்களான அனந்தவல்லி அம்பாள் திருக்கோவில், மேலும் சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆலயம் என சிவன் கோவில், ஸ்ரீ அமிர்த குண விநாயகர் மற்றும் ஸ்ரீ ஸ்வர்ண சாஸ்தா கோவில்கள் இன்று இந்த குடமுழுக்கு விழாக்கள் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதற்காக சிவன் கோவில் மற்றும் வெயிலுக்குளம் அம்மன் கோவிலில் யாகசாலை அமைக்கப்பட்டிருந்தது. யாக குண்டங்களில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு கோவில் வளாகம் அருகே பூஜைகள் கோலாகலமாக நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளும் மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜைகளும் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நான்காம் கால யாகசாலை பூஜையும் மகா பூர்ணகதி இது போன்று இந்த திருவிழா ரொம்ப சிறப்பாக தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அம்மனுக்கு மூலஸ்தான அபிஷேகமாகிய அனைத்தும் சிறப்பாக இந்த கோவில்களில் நடந்திருக்கு. அலங்கார தீபாராதனையும் அன்னதானமும் நடைபெற்றது. பூஜைகளை ஸ்ரீ சண்முகா பூஜை இவை எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேக திருவிழாவுக்கு திருச்செந்தூரில் நீங்களும் இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இரண்டாம் படை வீடான உலக புகழ் பெற்ற இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னாவே மிக பெரும் பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் எப்படிப்பட்ட பாவங்களால் சூழப்பட்டிருந்தாலும் கூட அதிலிருந்து நமக்கு முக்கியமான நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தலமாகவும் இந்த தலம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை நாளில் முருகனுக்கு வெண்தாமரை மாலை சாற்றி வழிபாடு செய்வது நல்லது. அப்படி கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தே கூட முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களும் இருக்காங்க. குறிப்பிட்டு 9 வாரங்கள் நம்ம அவருக்கான பரிகாரங்கள் செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நம்மளால் காண முடியும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களிலும் முருகனுடைய துதி பாடல்கள் இவையெல்லாம் துதித்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வேற நமக்கு எந்த மந்திரமும் தெரியல அப்படின்னா கூட ஓம் சரவண பவ எனும் 6 எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தாலே போதுமானது.
இந்த வழிபாட்டை நம்ம தொடர்ந்து அனைத்து விதமான நலன்களையும் முருகப்பெருமான் நமக்கு அருள்வார் என நம்பி நம்ம இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும், திருச்செந்தூரில் குடமுழுக்கு பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் நேரம் மற்றும் தேதி அனைத்தும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி விவோஸ்.